ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. இந்த யானை முடி மோதிரம் அனைவரும் அணியலாமா? இந்த யானை முடி மோதிரம் எதற்காக அணிய வேண்டும் அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டே இருக்க கேள்வி. அதாவது யானை முடி மோதிரம் வந்து இந்த யானையோட இது வால்ல இருந்து வரக்கூடிய அந்த முடியிலேருந்து செய்யக்கூடியது. அது யானைகிட்டிருந்து நம்ம துன்புறுத்தி எடுக்கக்கூடாது. அதுவாகவே கீழே உழுவக்கூடிய அந்த முடிகளை எடுத்து தான் நாம் வந்து மோதிரமாக செய்ய வேண்டும். யானையை துன்புறுத்தி அந்த துன்பப்படுத்தி அதை பிச்சு அதை போட்டால் அது பலன் இல்லை. யானை என்பது விநாயகரோட தன்மையை குறிக்கக்கூடியது. திஷ்டிகள், திட்டுக்கள், சாபங்களை நீக்கக்கூடியது, கண் பார்வைகளை நீக்கக்கூடியது. யாராவது உங்கள் மேலே திஷ்டி பட்டிருந்தாலோ, உங்களை பற்றி ஏதாவது பேசியிருந்தாலோ, உங்களை ஏதாவது வஞ்சிருந்தாலோ, உங்களுக்கு ஏதாவது செய்வினைகள், மாந்திரீகங்கள், வைப்பு இது மாதிரி ஏதாவது செஞ்சிருந்தாலோ, ஏதாவது தீய சக்திகள் உங்கள் மேலே ஏவப்பட்டாலோ, இந்த யானை முடி மோதிரம் அணிஞ்சோம் அப்படின்னா அதெல்லாம் விலகும். பெரும்பாலும் தொழில் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக கண் திருஷ்டி போடும். பெருசாக தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு குறுகிய காலத்திலே வளர்ந்துருவாங்க. அப்படி வளர்ந்த உடனே எல்லாரும் அவங்க பற்றி அவங்க வளர்ந்துட்டான் அப்படி இப்படின்னு அந்த பார்வைகள் படும். ஒருத்தர் வந்து ஒருத்தரை பார்க்கறதுனால ஒன்றும் பாதிப்பு இல்லை. ஆனால் திரும்ப திரும்ப பார்த்தால் திருஷ்டி அப்படிம்பாங்க. ஒரு முறை ஒருத்தரை பார்த்தா ஒன்றும் செய்யாது, திரும்ப திரும்ப பார்த்தா அது திருஷ்டி. அது வயசு பையன் வயசு பொண்ணை பார்த்தா காதலாக மாறிடும். மத்தால பார்த்தோம் அப்படின்னா அது திருஷ்டியாக வரும். திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருப்பதே திருஷ்டி. அந்த திருஷ்டியால் வரக்கூடிய பாதிப்புகளை நீக்குவது அப்படிங்கிறது தான் இந்த யானைமுடி மோதிரம். யானைமுடி மோதிரம் அணிந்திருந்தால் நமக்கு திருஷ்டியோ, யாராவது நம்மளை பார்த்தாலோ, நமக்கு எது செஞ்சு வச்சாலோ, எது மாந்திரீகம் அந்த மாதிரி பண்ணி வச்சாலோ அது வேலை செய்யாது. வலது கை மோதிர விரலில் அணிய வேண்டும். வெள்ளியில் செஞ்சு அணியலாம், இல்லை ஐம்பொன்னில் செஞ்சு அணியலாம். யானையை தொந்தரவு பண்ணாமல் எடுத்த அந்த முடியாக இருந்தால் மட்டுமே பணம் கிடைக்கும். யானையை தொந்தரவு பண்ணி அதை துன்பப்படுத்தணும்னா அந்த பாவமும் நம்மளை வந்து சேரும். அதனால் தொந்தரவு பண்ணாமல் அந்த முடி எடுத்து நம்ம போட்டால் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.